அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 21/2/2025 குரோதி வருடம் மாசி மாதம் 9ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. சூரிய உதயம் 6:33. சூரிய லக்னம் கும்பம். பரணி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று எளிதான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும். உரையாடும் போது உங்களுடைய வார்த்தைகளில் இனிமையான வார்த்தைகளையும் நல்ல பலன்களையும் பெற்றுத்தரக்கூடியதாக இருக்கு. இன்று புதிய பணி வாய்ப்புகள் இழக்க அதிர்ஷ்டமற்ற நிலை காணப்படலாம். ஏமாற்றமான சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. இதனால் உங்களுடைய மன உறுதி இழந்து விடுவீங்க. இன்று உங்கள் துணையிடத்தில் சர்ச்சைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. இதனால் சூடான விவாதங்கள் ஏற்படலாம். இது மகிழ்ச்சியை குறைக்கக்கூடியதாக இருக்கு. பண வரவிற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கு. பண இழப்பு ஏற்படும் என்பதால் பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பல்வலி மற்றும் தொடைவலி பாதிப்புகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களிடம் தைரியமான உறுதியான அணுகுமுறை காணப்படலாம். உங்களுடைய இலக்குகளில் வளர்ச்சியும் வெற்றியும் காணக்கூடியதாக இருக்கு. தொழிலை பொறுத்தவரை உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பதற்கான சாத்தியம் இருக்கு. உங்களுடைய செயல்திறன் தரத்தை நீங்கள் பராமரிக்க இயலும். இன்று மகிழ்ச்சியான உணர்வுகளை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இருவரும் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் இணைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கு. அதிக பணவரவு காரணமாக உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய பணத்தை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நம்பிக்கையுடன் உங்களுடைய செயல்களை மேற்கொள்ள வாய்ப்பு இருக்கு. புதிய நண்பர்களை மேற்கொள்வீங்க. அவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். பணிகளை எளிதாக செய்து முடிப்பீங்க. உங்களுடைய செயல்திறன் மற்றவர்களின் கவனத்தை ஈர்க்கும். உங்களுக்கு பாராட்டு கிடைக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. நேர்மறையான அணுகுமுறை மூலம் உங்க துணையிடத்துல நல்ல ஒரு உறவை நீங்க பராமரிக்கலாம். பணவரவு அதிகமாக காணப்படுகிறது. அதனை பயனுள்ள வகையில் நீங்கள் செலவு செய்வீங்க. இன்று உங்களிடம் காணப்படும் ஆரோக்கியம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான சூழ்நிலைகள் காணப்படும். இதனால் நீங்கள் வெறுமையே உணர்வீங்க. உறுதியான போக்கை மேற்கொள்வதன் மூலம் நீங்கள் உங்களுடைய பிரச்சனைகளை சமாளிக்க முடியும்.
இன்று கடின உழைப்பிற்கு தகுந்த பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. இதற்கு உங்களுடைய பணிகளை நீங்கள் சிறப்பாக திட்டமிடுவதே காரணம். உணர்ச்சி வசப்படுவதன் காரணமாக உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். இதனை உங்கள் துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க. இன்று லாபம் நஷ்டம் இரண்டும் சேர்ந்து காணக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் குறைவாக இருக்கு. பண இழப்புகளை தவிர்க்க பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். பதட்டம் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியமாக இருக்க இந்த உணர்வுகளை நீங்கள் தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். சிம்மம் ராசி நண்பர்களே, பதட்டமான ஒரு சூழ்நிலைகள் காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாட்டின் மூலம் உங்களுடைய சூழ்நிலைகளை நீங்கள் திறமையாக கையாள வேணும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத நிலை ஏற்படலாம். பயனுள்ள யுக்திகளை கையாண்டு நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டும். பணிகள் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் அகந்தை போக்கை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. இதனால் உறவின் நல்லிணக்கத்தை கெடுக்கும் வகையில் கவனமற்ற வார்த்தைகளை நீங்கள் தவிர்க்கலாம். வரவு செலவு இணைந்து காணக்கூடிய நாள். பணத்தை கையாளும் போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆரோக்கியமாக சுமாராக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் சிறந்த மன ஆற்றலுடனும் கட்டுப்பாட்டுடனும் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் நீங்கள் ஈடுபடுவதன் மூலம் அமைதி பெறக்கூடியதாக இருக்கு. பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை காணப்படலாம். பணிகளை விரும்பி எளிதாக நீங்கள் மேற்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் பகிர்ந்து கொள்வீங்க. இதனால் இருவருக்கும் இடையே பரஸ்பர மதிப்பு உயரக்கூடியதாக இருக்கு. பணப்புழக்கம் என்று சிறப்பாக இருக்கு. அதனை நீங்கள் பயனுள்ள வகையில் பயனுள்ள விஷயத்திற்கு பயன்படுத்துவீங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இன்று நீங்கள் முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் நம்பிக்கையுடன் இருந்தால் அனைத்துமே உங்களுக்கு நல்ல இலக்குகளுடன் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. பதட்டம் மற்றும் பாதுகாப்பின்மை உணர்வை நீங்கள் கட்டுப்படுத்தி நம்பிக்கையுடன் இருக்க வேண்டும். உங்களுடைய பணிகளில் சில தடைகள் காணப்படலாம். உறுதியுடன் இருந்தால் உங்களுடைய தடைகளை நீங்கள் சமாளித்து சிறப்பாக செயலாற்ற முடியும். தகவல் பரிமாற்ற பிரச்சனை காரணமாக கருத்து வேறுபாடு காணப்படலாம். அமைதியாக இருப்பது மிகவும் உங்களுக்கு உதவிகரமாக இருக்கு. பணப்புழக்கம் போதுமானதாக இருக்காது. இந்த கூடுதல் செலவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, அமைதியாக இருப்பதன் மூலம் முறையான முடிவுகளை நீங்கள் எடுக்க இயலும். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் பதட்டமின்றி சமநிலையில நீங்க இருக்கலாம். பணிகள் அதிகமாக காணப்படும். இதனால் உங்களுடைய பணிகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. கவனமாக பணியாற்றினால் இன்று சிறப்பாக இருக்கும். இன்று உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க பராமரிப்பது நல்லது. இதனால் உறவின் மகிழ்ச்சியும் நல்லிணக்கமும் காணப்படும். பணப்புழக்கம் போதிய அளவு காணப்படாது. அதிகரிக்கும் பொறுப்புகளை சமாளிப்பதை கடினமாக உணரலாம். பதட்டம் காரணமாக முதுகுவலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று பதட்டமும் கவனமின்மையும் காணப்படலாம். இதனை சமாளிக்க நீங்க அமைதியாக மேற்கொள்ள வேண்டியது நல்லது. சகஜமான அணுகுமுறையுடன் உங்களுடைய பணிகளில் நீங்க கவனமாக இருக்க வேண்டும். பணியிடத்துல பதட்டம் காரணமாக தாமதமாக பணிகளை நீங்க நடக்கக்கூடியதாக இருக்கு. பணிகளை கையாளும் பொழுது பொறுமையான அணுகுமுறை தேவை. உங்க துணையின் விருப்பப்படி நடந்து கொள்வது, நட்பான அணுகுமுறையை மேற்கொள்வது இருவருக்கும் இடையே மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். அதிக பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. இறை வழிபாடு, பிரார்த்தனை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்று மன உறுதி காரணமாக நீங்கள் வெற்றி பெறலாம். இன்று சிறந்த முன்னேற்றம் கண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய திறமைகள் வெளிப்படலாம். இது உங்கள் செயல்திறனில் பிரதிபலிக்கும். இன்று சக பணியாளர்களுடன் நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இருப்பீங்க. இனிமையான வார்த்தைகளும் நல்ல ஒரு புரிந்துணர்வும் இன்று உங்கள் துணையை மகிழ்ச்சியாக வைத்திருக்க உதவும். போதிய அளவு பணம் காணப்படும். இது உங்களுடைய சேமிப்பு ஆற்றலை அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. இன்று உங்களிடம் அதிக ஆற்றல் காணப்படலாம். இதனால் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கு. இந்த நாளை நீங்க நன்கு பயன்படுத்தி கொள்வது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று ஸ்திரமான இலக்குகளை வெல்ல இனிமையான தருணங்களை நீங்க சந்திக்க வேண்டியிருக்கும். முக்கியமான முடிவுகளை எடுக்கலாம். பணியிடத்துல வெற்றிகரமான பலன்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. புதிய பணி வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கு. இன்று உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில உங்களுடைய செயல்திறன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை உங்க துணையிடத்துல நேர்மறையாக இருப்பதன் மூலம் நல்லுறவு வளரும். இருவருக்கும் இடையே பரஸ்பர புரிந்துணர்வு ஏற்படக்கூடியதாக இருக்கு. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு மகிழ்ச்சி அளிக்கும் வகையில இருக்கு. கடின உழைப்பின் காரணமாக இன்று உங்களுடைய ஊக்கத்தொகை வகையில பணம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. உங்களிடம் காணப்படும் மன உறுதி காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய எதிர்பார்ப்பின்படி இருக்காது. எதிர்மறையான பலன்கள் உங்களுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடியதாக ஏமாற்றத்தை தரும் வகையில் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு முடிவையும் எடுப்பதற்கு முன்பு ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து செய்வது நல்லது. பணிகள் அதிகமாக காணப்படலாம். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க திட்டமிட்டு செயலாற்ற வேண்டும். உங்க துணையிடத்துல சிறந்த புரிந்துணர்வு பராமரிக்க இயலாது. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய எரிச்சல் உணர்வுகளை உங்க துணையிடத்துல வெளிப்படுத்துவீங்க.
இதனால் உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படும். பண வரவு குறைந்து காணப்படும். அதிக செலவுகள் காரணமாக சேமிப்பது கடினமாக இருக்கும். கோபத்தின் காரணமாக ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. என்ன நண்பர்களே, 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.